ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம today is a good day channel என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த அப்படின்னு தான் ஸ்டார்ட் பண்ணணும். Because இன்றைக்கி வந்து ஆகஸ்ட் விஷாரத் பூர்வாதினுடைய August important and expected questions தான் பார்க்க போகிறோம். நான் அப்படியே ஒவ்வொன்றா சொல்கிறேன், நீங்கள் அப்படியே டிக் பண்ணிக்கோங்க, ஓகேவா? விஷாரத் பூர்வாதினுடைய நவீன் கத்திய சைனிகா, அதில் மேஹ்மான் சே பகவான் பச்சாயே, நம்பரும் வாலி திஜோரி, கஃபன், குண்டா, வல்லபாய் பட்டேல், இது எல்லாமே வந்து இம்பார்ட்டண்ட். அடுத்து நிர்மலா, அதில் வந்து நான் புக்கில் தான் சொல்கிறேன், நீங்கள் எதில் படிக்கிறீங்களோ அதில் டிக் பண்ணிக்கோங்க, இல்லை எழுதி வச்சுக்கோங்க. நிர்மலாவில் வந்து சரித்திர சித்திரனில் மன்சாராம் சுதா, அடுத்து டிப்பனியில் கல்யாணி, புவன் மோகன் சின்ஹா, சியாராம், ருக்மணி. நெக்ஸ்ட்டு வந்து நவீன் கஹானி கலஷில் எஸ்ஏ சொல்கிறேன். நாதான் தோஸ்த், கோட்டர் और कुटीर, उसने कहा था, புர்ஜே கூங்கே. அடுத்து அதில் இருக்கக்கூடிய டிப்பனியில் ஷியாமா, சாத்தக் புத்ரு, புத்ததன், இதெல்லாமே வந்து இந்த சாத்தக் புத்ரு, புத்ததன், ஷியாமா இதெல்லாம் எப்போவுமே இம்பார்ட்டண்ட்டில் வர்றது தான். அடுத்து சுபோதாரணி, அடுத்து ஷாஹ்னி, நெக்ஸ்ட்டு கூங்கா, இது எல்லாமே வந்து நவீன் கஹானி கலஷில் இம்பார்ட்டண்ட். அடுத்து நவீன் ஹிந்தி வியாக்கரனில் அந்த கொஷின்ஸ் மட்டும் அப்படியே சொல்கிறேன், டிக் பண்ணிக்கோங்க. சந்தி கிசே கெஹ்தே ஹை. அடுத்து ஃபோர்த் ஒன் व्युत्पत्ति की दृष्टि, नेक्स्ट प्रयुक्ति की दृष्टि फिफ्थ वन, नेक्स्ट सिक्स्थ संज्ञा किसे कहते हैं, அடுத்து ஏகவச்சன் से बहुवचन, அடுத்து क्रिया विशेषण, नेक्स्ट भूतकाल किसे कहते हैं, वर्तमान किसे कहते हैं, அடுத்து வாச்சிய கிசே, அப்புறம் சமாஸ். இது எல்லாமே வந்து கிராமரில் இம்பார்ட்டண்ட். அடுத்து நிபந்தில் வந்து भारत की शिक्षा प्रणाली, அடுத்து पुस्तकाल की उपयोगिता, हमारा प्रिय विषय वन संरक्षण, இது எல்லாமே வந்து இம்பார்ட்டண்ட், ஓகேவா? இம்பார்ட்டன்ட் அண்ட் எக்ஸ்பெக்டட் ஒன்லி. இது மட்டும்தான் வருமானு கேட்காதீங்க தயவுசெய்து. இது வந்து வெறும் இம்பார்ட்டன்ட் அண்ட் எக்ஸ்பெக்டட் மட்டும்தான். நம்ம விஷாரத் பூர்வாதில் வந்து இப்போ நான் சொன்ன எல்லா விஷயங்களும் அதோட எல்லா இம்பார்ட்டண்ட்டும் ப்ளஸ் ஃபஸ்ட்டு போர்ஷன்ஸ், ஓகேவா? ஃபஸ்ட்டு ஒரு 5னா 10 இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு 5 அப்படின்னு சொல்லி எல்லா விதமான லெசன்ஸுமே வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம், ஓகேவா? ஸோ அது எல்லாமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தயவுசெய்து இருக்கிற டைமை நல்லா யூஸ் பண்ணி படிங்க. ஆகஸ்ட் இல்லையா? ஸோ இனி வந்து ஃபுல்லாக நம்ம கையில் இருக்கக்கூடியது 1.5 மந்த்து தான் இருக்குது. ஸோ தயவுசெய்து நல்லா படிங்க.
அடுத்தடுத்த வந்து விஷாரத் உத்ராதுக்கு, பிரவீனுக்கு அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றா கேட்காதீங்க. நான் அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணுறேன், ஓகேவா? அப்புறம் 21 டேஸ் சேலஞ்ச் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய சேனலில் எக்ஸாமுக்காக படிக்கணும் அப்படின்னு சொல்லி 21 டேஸ் சேலஞ்ச் வந்து ஷார்ட்ஸில் டெய்லி வந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதில் நீங்களும் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். உங்களுக்கும் அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டெய்லி படிக்கணும் அப்படின்ற அந்த மோட்டிவேட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். மோட்டிவேஷனுக்காக தான் இந்த வீடியோ. நம்ம எல்லாருமே சேர்ந்து நல்லபடியாக ஏதாவது ஒரு விஷயத்த கண்டிப்பாக படிக்கணும். எக்ஸாமுக்காக படிக்கிறீங்களோ இல்லை வேறு ஏதாவது படிக்கிறீங்களோ நல்லபடியாக படிங்க. ஆனால் எக்ஸாமுக்காக படிக்காமல் விட்டுறாதீங்க, ஓகேவா? எக்ஸாமுக்கும் படிங்க, அதோடு சேர்ந்து வேறு நல்ல விஷயங்கள் படித்தாலும் சரி, இல்லை நீங்கள் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் நீங்கள் உங்களுடைய ஸ்கூல் ரிலேட்டடாக காலேஜ் ரிலேட்டடாக படிக்கிறீங்கன்னா அதையும் நல்லபடியாக படிங்க, ஓகேவா? அதுக்கு தான் அந்த 21 days challenge. Okay, next வந்து லெட்டர் ரைட்டிங்கில் நான் அப்படியே நம்பர் சொல்கிறேன், டிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒன், அப்புறம் தேர்ட் ஒன், நெக்ஸ்ட்டு ஃபோர்த்தில் ஆலேருந்து உ வரைக்கும் இருக்கும் இல்லையா? அ, ஆ, இ, இ, உ, அந்த ஃபஸ்ட்டு உ அது இருக்கு இல்லையா, அது வரைக்கும் எல்லாமே இம்பார்ட்டண்ட் தான். நான் தேர்ட் பேப்பருக்கு வந்து ஒரு தனியாக வீடியோ ரெடி பண்ணி போட்டுறேன், ஓகேவா? ஸோ அதை வந்து நெக்ஸ்ட்டு வீடியோவாக வரும், அதிலேயே பார்த்துக்கோங்க. ப்ளஸ் அதிலேயே வந்து கீழே நம்மளுடைய பிளாக் ஸ்பாட்லேயே வந்து அதற்கான எல்லா கொஷின் ஆன்சர்ஸும் இருக்கும். அதையும் வந்து அந்த லிங்க்லேயே கொடுக்குறேன், ஓகேவா? ஸோ இது எல்லாமே ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்து அப்படின்னு நினச்சிங்கன்னா ஞாபகமாக இந்த வீடியோவை like, comment, share and subscribe பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.